பந்து மற்றும் பூப்பந்து விளையாட்டுகளைப் போன்று கூடைப்பந்து விளையாட்டிலும் தமிழ் பள்ளி மாணவர்கள் ஆர்வம் செலுத்த வேண்டும் என்ற நோக்கில் நேற்று சிலாங்கூர் தேசிய வகை எமரல்ட் தமிழ் பள்ளி மைதானத்தில் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் தனித்தனியாக கூடைப்பந்து போட்டி நடைபெற்றது. சிலாங்கூர் இந்தியர் விளையாட்டு பேரவையும் சிலாங்கூர் மாநில தலைமை ஆசிரியர் மன்றமும் ஒருங்கிணைந்து முதல் முறையாக ஏற்பாடு செய்திருந்த இந்த ஒய்பி துவான் பிரகாஷ் சம்புநாதன் கிண்ண போட்டியில் மொத்தம் இருபத்தி ஆறு மாணவர் குழுக்களும் இருபத்தி இரண்டு ஆசிரியர் குழுக்களும் பங்கேற்றன. இப்போட்டியை முன்னிட்டு மாணவிகளும் ஆசிரியர்களும் கடந்த மூன்று மாதங்களுக்கும் மேலாக பயிற்சியில் ஈடுபட்டு வந்தனர். நேற்றைய போட்டியில் இரு தரப்பினருமே தங்களின் திறனை முழுமையாக வெளிப்படுத்தியதாக சிலாங்கூர் இந்தியர் விளையாட்டு பேரவையின் தலைவர் மு சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
முதல் முறையாக நடத்தும் போதும் எங்களுக்கு நாற்பத்தெட்டு குழுக்கள் வந்து பங்கேற்றன. இது எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி. இது தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். போட்டியின் நோக்கம் நம்முடைய மாணவர்கள் வலைப்பந்து போட்டியில் சிறந்தோங்க வேண்டுமென்று நாங்கள் இந்த முயற்சியை எடுத்தோம். ஆகவே வருங்காலத்தில் பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளுக்கு ஊக்குவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போட்டியின் வழி இனி பல தமிழ் பள்ளிகளில் கூடைப்பந்து விளையாட்டிற்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றும் சுப்பிரமணியம் நம்பிக்கை தெரிவித்தார். வெறும் போட்டியாக மட்டுமின்றி மாணவர்களின் உடல் நலத்தை பேணும் இத்தகைய நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் கூடுதல் நிதி உதவிகளை வழங்க வேண்டும் என்று கோத்தா கெமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் சம்புநாதன் கேட்டுக்கொண்டார். இப்போட்டியில் மாணவர் பிரிவில் பூச்சோங் தமிழ் பள்ளி மாணவிகள் வெற்றி பெற்ற வேளையில் ஆசிரியர் பிரிவில் ஹைகோம் தமிழ் பள்ளி ஆசிரியர்கள் வெற்றி பெற்றனர்.